என்ன kptv நேயர்களுக்கு வணக்கம். கிட்டார்லாம் வாசிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? நீங்கள் வேற, என் பொண்ணு ஊர்லேருந்து வந்திருக்கா, அவளுடைய கிட்டாரு சும்மா சினிமாவில் நாங்கள் எப்படி எப்படி புனையாலாம் அப்படிலாம் ட்ராமா பண்ணுவோன்னு உங்களுக்கு பண்ணி காமிச்சேன். என் ரெண்டு பொண்ணும் லீவுக்காக வந்திருக்காங்க, அதனால தான் பளிச்சுன்னு இன்னைக்கு ட்ரெஸ் பண்ணி உங்கள் முன்னாடி உட்காந்துருக்கேன். இந்த நகை என் ஃப்ரெண்டு ஹேமான்னு எனக்கு ஒரு ஃப்ரெண்டு, அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, எனக்கு இமிட்டேஷன் நகை போடுறது ரொம்ப பிடிக்காது, நான் ஒரு மாதிரி கூச்சப்படுவேன். ஆனால் கிருஷ்ணர் என் வாழ்க்கையில் வந்ததுக்கப்புறம் அவர் வந்து எனக்கு எல்லாமே பதப்படுத்திட்டாரு. இதில் வந்து இது இமிட்டேஷன், இது ரியல். ஒருத்தர் உன்னை உனக்காக மதிக்கணும், நீ போடுற நகைக்காகவோ நீ வாழ்கிற வாழ்க்கைக்காகவோ உன்னை மதிக்கக்கூடாது. நீயும் அதே மாதிரி அடுத்தவங்ககிட்ட நடந்துக்கணுங்கிறத எனக்கு ரொம்ப நல்லா புரிய வச்சுருக்காரு. அதனால் அவங்க சந்தோஷத்துக்காக இந்த நகையை போட்டுக்கிட்டேன் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணுறதுக்காக. அடுத்தது என் பெரிய பொண்ணு கீர்த்தனா எனக்காக எவ்வளோ மேக்கப் சாமான் அமைச்சிருக்கா பாருங்கள். என் ரெண்டாவது பொண்ணும் மூணாவது பொண்ணும் எனக்காக ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி ஒரு பர்ஃப்யூம் பாட்டில். ஏற்கனவே நிறைய பர்ஃப்யூம் பாட்டில் வச்சுருக்கேன், இருந்தாலும் அவங்க அன்பாக அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி ஒன்று வாங்கிட்டு வந்திருக்காங்க. சரி, பசங்க ஆசையாக வாங்கிட்டு வந்திருக்காங்க. அனுபவி ராஜா அனுபவி. பேசிக்காக எனக்கு ஐ ஷேடோஸ் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கே தெரியும் நான் நிறைய மேக்கப் போட மாட்டேன். So lipsticks, perfumes and eye shadow. Eye shadow கண்டிப்பாக வந்து விதவிதமாக கலர்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் ஃபேஸுக்கு சூட்டபிளான மைல்டு கலர்ஸை நான் எப்போவுமே எடுப்பேன். ஸோ ரொம்ப அழகாக அமைச்சிருக்கா, வாங்க உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இது வந்து ஒரு சின்ன பேலட். இதில் வந்து எல்லாமே பேஸ்டல் ஷேட்ஸ், எனக்கு பிடிச்ச மாதிரி ரொம்ப லைட்டாக. எனக்கு வந்து கொஞ்சம் ஷைனிங் பிடிக்கும், ஷிம்மரிங் பிடிக்கும். So in fact plain gold நகையை விட கல் நகை தான் ரொம்ப பிடிக்கும். கிளிட்டரிங்காக இருக்கணும். தெரியல, சின்ன பிள்ளைலேருந்து சினிமாவில் அப்படி வளர்ந்ததுனாலையோ என்னமோ தெரியல, எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப வந்து கல் நகைகள் ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலாக பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை ஒரு அவசரம்னு வரும்பொழுது அதை விற்க போனாலோ இல்லை ஒரு அடமானம் வைக்க போனாலோ அது எதுக்குமே உதவாது. இது உங்களுக்கு என்னுடைய படிப்பினையே எடுத்து சொல்கிறேன். ஓகேயா? நான் ரொம்ப நாளாக பல கடைகளில் பாம்பே போகும்போதும் சரி, அதுக்கப்புறம் ஹைதராபாத் போனாலும் சரி, க்ரீனில் சில ஷேட்ஸ் வேணும்னு ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன். அது வந்து ரொம்ப மைல்டாக இருக்கணும். ஏன்னா மேக்கப் போட்டுட்டு ஷூட்டிங்கில் நம்ம போடுற ஷேடு வந்து வேறையாக இருக்கும், அது வேறு மாதிரி அந்த லைட்டிங்கில் தெரியும். ரியல் லைஃப்பில் வந்து நம்ம வந்து ரொம்ப பிரைட்டான ஷேடோஸ் போட்டோன்னா ரொம்ப அசிங்கமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஏன்னா நம்ம ரொம்ப சிகப்பும் கிடையாது, நான் வந்து கொஞ்சம் மாநிறம் தான். அதனால் லைட்டு பேஸ்டல் ஷேட்ஸ் தேடிட்டே இருந்தேன். கீர்த்திகிட்டையும் சொன்னேன், உனக்கு எப்பாவது கண்ணில் பட்டா எனக்கு வாங்கி அனுப்புன்னு. அதே மாதிரி அவள் வந்து நல்ல மைல்டு கலர்ஸாக பார்த்து வாங்கி அனுப்பிட்டான். அதே மாதிரி ஒரு மோவ் கலர், லைட் வயலட்டுன்னு சொல்லுவோம், இல்லை அது வந்து ஒரு லைட் மோவ் பிங்க்கு, இந்த ஷேட்ஸும் ரொம்ப நல்லாயிருக்கும். சாரீஸோட போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அதுவும் கிடைக்காம இருந்தது, அதுவும் வாங்கி அனுப்பிட்டா. பட் அதில் ஒரு இடத்துல மட்டும் கொஞ்சோண்டு உடஞ்சி போச்சு. அந்த டப்பாவில் வந்து ஸ்லைட்டாக கொஞ்சம் உடஞ்சி போச்சு, ஒரு நல்ல ப்ளூ. பட் பரவாயில்ல. So it is so beautiful. இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன், குட்டியாக ஒரு டெடி பேர் போட்டு. என்ன தான் சொல்கிறாளான்னு தெரியல, பட் ரொம்ப நல்லா இருக்குது. இதுவும் வந்து ஒரு அருமையான லைட் பேஸ்டல் ஷேட்ஸு அண்ட் ஒரு லவ்லி ஒரு ப்ரௌனிஷ். இது என்ன ப்ரௌனுன்னு கூட சொல்ல முடியாது, அவ்வளோ நல்லா இருக்குது. அந்த பிளாக்கும் ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இது ஒரு ஷேடு எனக்கு வாங்கி அனுப்பிச்சிருக்கா. இதை பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது, ஒவ்வொரு கலரும் ரொம்ப நல்லா இருக்குது. பட் இதெல்லாம் எங்கே போட்டு போக போகிறேன்னு தெரில, நான் ஆசையாக வாங்கி மட்டும் வச்சுக்குவேன். ஸோ அவள் அமிச்சதுனால டெய்லி ஒரு ஒரு கலராக எது சூட் ஆகுதோ, எது ரொம்ப என்ன சொல்கிறது காடியாக இல்லையோ அதெல்லாம் கண்டிப்பாக யூஸ் பண்ணுவேன். இந்த ப்ளூ மட்டும் கண்டிப்பாக எனக்கு சூட் ஆகாது, பட் மற்றது ஓரளவுக்கு ஓகேன்னு நினைக்கிறேன். இந்த பாக்ஸே எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு பாருங்களேன். இதுலேயும் ஒரு குட்டி டெடி பேர். பா, ஸோ மெனி கலர்ஸ், எல்லாமே ஃபேபுலஸ் கலர்ஸ். இன்றைக்கி தான் திறக்கிறேன் உங்கள் முன்னாடி. அவ்வளோ அழகாக இருக்குது எல்லாமே. நம்ம அழகாக நம்ம ஹேண்ட்பேக்லேயே வச்சு எடுத்துகிட்டு போயிடலாம், அவ்வளோ அழகாக இருக்குது. எங்கேயுமே நடிக்கிறது இல்லை, ஆனால் இவ்வளோ மேக்கப் சாமான் வந்திருக்கு. Thank you கீர்த்திமா, thank you so much. Nice mascara, நல்லா கண்ணில் வந்து திக்காக போடுற மாதிரி ஒரு நல்ல மஸ்கரா அமைச்சிருக்காங்க. அண்ட் ஆக்சுவலாக மேக் கம்பெனி இது நல்லாயிருக்கும், எப்போவுமே வந்து நல்லா திக்காக இருக்கும். அது ஒன்று அமைச்சிருக்கா. குட்டி குட்டி என்ன சொல்கிறது லிப் ஷேட்ஸ். ஏன்னா அங்கே christmas இல்லையா, ஸோ christmas சேல்ஸ் வந்து நிறைய இருக்கும் அந்த ஊரில். ஸோ அந்த christmas சேல்ஸில் வந்து நிறைய வாங்கி எனக்கு பிடிச்சதெல்லாம் எனக்கு அமுச்சு வச்சுருக்கா. கன்சீலர், கண்ணுக்கடியில் வந்து நமக்கு ரொம்ப பள்ளம் இருந்தால் போட்டுக்கிற கன்சீலர் இது. ஸோ இது அமுச்சிருக்கா. அப்புறம் வந்து இது ஒரு இவ்வளோ ரெட்டு, ஆக்சுவலாக நான் போடவே மாட்டேன், பிரைட் ரெட்டு, இது ஒன்று அமுச்சிருக்கா. ஸோ பார்க்கணும் எங்கே யூஸ் பண்ணுறது. இதுக்குள்ளே வேறு ஏதாவது ஒன்று மிக்ஸ் பண்ணுவேன், மிக்ஸ் பண்ணேன்னா அது லைட் ஆகிடும். ஆக்சுவலாக ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் முன்னாடி தான் எனக்கு எது எது இம்மீடியட்டாக வேண்டாம் அப்படின்னு நினச்சேனோ அந்த சாரீஸு, அப்புறம் வந்து நிறைய இமிட்டேஷன் ஜுவல்லரி, நிறைய மேக்கப் சாமான் எல்லாத்தையும், ஏன்னா இதெல்லாம் ப்ரொஃபஷ்னல் ஐட்டம். ஸோ இது எல்லாமே எடுத்து நாடக நடிகைகள் நிறைய பேர் சேலத்தில் மதுரையிலலாம் எனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க, அவங்களுக்கு கொரியர் அனுப்புறதுக்காக இதை பாருங்கள், இந்த பாக்ஸ் பூரா எடுத்து வச்சேன். சாரீஸு, அப்புறம் வந்து மேக்கப் சாமான், இப்படி நிறைய விஷயங்கள். ஸோ அவங்க ஸ்டேஜில் அவங்க வந்து விதவிதமாக கட்டிக்கிறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா நான் வந்து இந்த தின் புடவெல்லாம் கட்டுறதெல்லாம் நான் வந்து நிறுத்திட்டேன். ஏன்னா எனக்கு உடம்பு தெரிகிற மாதிரி கட்டினேன்னா எனக்கு இப்போ பிடிக்க மாட்டேங்குது. அதனால் எல்லாம் சம்கி சாரீஸு, மேக்கப் உள்ள அடியில் அவ்வளோ மேக்கப் சாமான் இருக்குது, முடி விக்ஸு நிறைய இருக்குது. ஸோ இதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் மேடம் நாடக நடிகர்களுக்கு கொடுக்குறீங்க, எங்களுக்கும் கொடுக்கலாம்ல அப்படின்னு பல பேர் கேட்கலாம். ஆனால் அவங்கெல்லாம் தன் வாயை கட்டி வயிற்றை கட்டி அந்த நாடக தொழில் மேலே இருக்கிற ஒரு அன்புலையும் பக்திலையும் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. அவங்க எல்லாருக்குமே தினக்கூலி தான். ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வாங்கக்கூடிய ஒரு வசதி கிடையாது. ஸோ என்னால் முடிஞ்ச உதவி, ஏன்னா நான் நாடகத்துலேருந்து தான் வந்தேன். ஸோ என்னால் முடிஞ்ச உதவி அவங்களுக்கு செய்யணும்னு நான் எப்போவுமே ஆசைப்பட்டிருக்கேன், தொடர்ந்து செஞ்சுக்கிட்டும் வரேன். ஸோ நீங்கள் கூட இதெல்லாம் வந்து ஒரு டிசம்பர் மாதம் வரும்பொழுது எதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணலையோ, நமக்கு எதெல்லாம் தேவையில்லையோ, அண்டு ஆக்சுவலாக தேவையில்லாததான் கொடுக்கணுமா, நல்லதை கொடுக்க முடியாதான்னு கேட்காதீங்க. உண்மையிலேயே நான் இதில் கட்டாத புடவைகள் கூட நிறைய புடவைகள் உள்ளே வச்சுருக்கேன். ஆனால் உங்ககிட்ட இருக்கக்கூடிய நீங்கள் தாராளமாக போய் ஷேர் பண்ணலாம். வெளியில் வந்து துப்புரவு தொழிலாளிகள் நிறைய பேர் வராங்க, அவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணலாம். வீட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு ஷேர் பண்ணலாம். அண்டு ஒரு பையில் போட்டு பழைய செருப்பெல்லாம் ரோட்டில் போகும்போது யார் யாருக்கு கொடுக்க முடியுமோ கொடுக்கலாம். ஸோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், அந்த ஆனந்தமே தனி தான். கிறிஸ்மஸ்க்காக நிறைய பிஸ்கெட்ஸ் வர வாங்கிட்டு வந்திருக்காங்க. நானே இழைக்கணும்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இவங்க பார்த்தீங்கன்னா அழகழகாக வெரி டேஸ்டி பிஸ்கெட்ஸாக அள்ளிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் எனக்கு பாப்கார்ன் ரொம்ப பிடிக்கும். ஸோ நிறைய பாப்கார்ன். ஸோ உண்மையிலே சொல்கிறீங்க, கேர்ள் சில்ட்ரன் இருக்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஒன்று ஒன்று அம்மாவுக்கு என்னென்ன பிடிக்கும்னு சொல்லி பார்த்து பார்த்து ஆசையாக வாங்கிட்டு வந்திருக்காங்க. அவங்களோட இந்த தடவை ஒரு இன்டர்வியூ கண்டிப்பாக பண்ணணும்னு சொல்லி கேட்டிருக்கேன். ஏன்னா they are feeling very shy. ஐயோ வேண்டாமா, நாங்கள் எதுக்குமா மீடியாவில் அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உங்களை பார்க்கணும், நீங்களும் என் கூட ஒரு இன்டர்வியூ கொடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். Let's hope for the best. உங்கள் எல்லாருக்குமே wishing a very very big merry Christmas. So எல்லோரும் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்கள், சந்தோஷமாக இருங்க. உங்கள் மனசில் இருக்கக்கூடிய துக்கத்தையும் ஈகோவையும் வெறுப்பையும் தயவுசெய்து ஓரம் கட்டிடுங்க. Be always happy. Love you all. Take care.